தமிழ்நாடு அரசு அனைத்து துறை SC ST பணியாளர்கள் கூட்டமைப்பு மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
பட்டியல் சமூகத்தை சார்ந்த பணியாளர்கள் பதவி உயர்வில் இடஒதுக்கீடு வழங்கும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தருகின்ற எழுச்சி தமிழர் அவர்களை வருக வருக என போராட்ட குழுவின் சார்பாக வரவேற்கிறோம். எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர்.
தமிழ்நாடு அரசு பணிகளில் அரசமைப்பு சட்டத்தின்படி, அரசமைப்பு சட்டப்படி பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை, பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை வழங்கிட கோரும் ஆர்ப்பாட்டம், வழங்கிட கோரும் ஆர்ப்பாட்டம். மாண்புமிகு தமிழக முதல்வர், மாண்புமிகு தமிழக முதல்வர், மாண்புமிகு தமிழக முதல்வர் கவனத்தை ஈர்க்கும் ஆர்ப்பாட்டம், கவனத்தை ஈர்க்கும் ஆர்ப்பாட்டம். கர்நாடகாவில் இருப்பதை போல, கர்நாடகாவில் இருப்பதை போல, ஹரியானாவில் இருப்பதை போல, ஹரியானாவில் இருப்பதை போல, மற்ற மாநிலங்களில் இருப்பதை போல, மற்ற மாநிலங்களில் இருப்பதை போல SC ST பிரிவினருக்கு, SC ST பிரிவினருக்கு பதவி உயர்வில் இடஒதுக்கீடு கேட்டு, பதவி உயர்வில் இடஒதுக்கீடு கேட்டு ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம். நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும். SC ST பின்னடை பணியிடங்களை, SC ST பின்னடை பணியிடங்களை நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும். மாற்றிட வேண்டும், மாற்றிட வேண்டும், மாற்றிட வேண்டும், மாற்றிட வேண்டும். குரூப் டி பணிகளை, குரூப் டி பணிகளை மீண்டும் அரசு பணிகளாக, மீண்டும் அரசு பணிகளாக மாற்றிட வேண்டும், மாற்றிட வேண்டும், மாற்றிட வேண்டும், மாற்றிட வேண்டும். உயர்த்திட வேண்டும், உயர்த்திட வேண்டும், உயர்த்திட வேண்டும், உயர்த்திட வேண்டும். 2011 மக்கள் தொகை சதம் 24% இடஒதுக்கீட்டை உயர்த்திட வேண்டும், உயர்த்திட வேண்டும். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் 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 பீம்.
ஏய், அவன் யாருப்பா அவன்? ஏய், அனுப்பி அவன் வெளியே. ஏய்.
சார், அப்படியே.